ஆயுத படைகளுக்கு ரணில் விடுத்த உத்தரவு. அனுரகுமாரவுக்கு எதிராக ஊழல் மோசடி குற்றச்சாட்டு. மீண்டும் தொடங்கிய வரிசை, மக்களிடம் மன்னிப்பு கோரிய அமைச்சர் அலி சப்ரி. போர் குற்றவாளிகளை எமது அரசாங்கம் தண்டிக்காது, அனுரகுமார பகிரங்கம். NEWS4 RAIS news செய்திகள் வாசிப்பவர் தாஜுதீன் ரைஸ். பிரதான செய்திகளுக்கு செல்லும் முன் முதல் தடவையாக இந்த செய்தி பக்கம் வந்திருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு செய்திகளை பாருங்கள். தொடர்வது விரிவான செய்திகள். ஆயுத படைகளுக்கு ரணில் விடுத்த உத்தரவு. எதிர்வரும் செப்டம்பர் மாதம் 21ஆம் திகதி ஜனாதிபதி தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் ஆகஸ்ட் மாதம் 27ஆம் திகதி முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் நாடு முழுவதும் சட்ட ஒழுங்கை நிலைநாட்டுமாறு ஆயுத படைகளுக்கு அழைப்பு விடுவிக்கும் வகையில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அதிவிசேட வர்த்தமானி அறிவித்தலை வெளியிட்டுள்ளார். இந்த நடவடிக்கையானது தேர்தலுக்கு முன்னோடியாக இருக்கும் முக்கியமான காலகட்டத்தில் பாதுகாப்பையும் ஒழுங்கையும் உறுதிப்படுத்த இராணுவம், கடற்படை மற்றும் விமானப்படைகளை ஒழுங்குபடுத்துகின்றது. கொழும்பு, கம்பஹா, களுத்துறை, காலி, மாத்தறை, அம்பாந்தோட்டை, யாழ்ப்பாணம், மன்னார், முல்லைத்தீவு, மட்டக்களப்பு, அம்பாறை, திருகோணமலை, புத்தளம் ஆகிய நிர்வாக மாவட்டங்களில் பொது ஒழுங்கை இராணுவ, கடற்படை மற்றும் விமானப்படை ஆகியவை கண்காணிக்கும் உத்தரவுக்கு உட்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. அனுரகுமாரவுக்கு எதிராக ஊழல் மோசடி குற்றச்சாட்டு. தேசிய மக்கள் சக்தியின் தலைவரும் ஜனாதிபதி வேட்பாளருமான அனுரகுமார திசாநாயக்கவுக்கு எதிராக இலஞ்ச ஊழல் மோசடி தவிர்ப்பு ஆணைக்குழுவில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. சிவில் மக்கள் புரட்சி அமைப்பினால் இவ்வாறு முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. ஜனாதிபதி வேட்பாளர் என்ற ரீதியில் அனுரகுமார தாக்கல் செய்துள்ள சொத்து விவரங்களின் அடிப்படையில் அனுர அரச சொத்துக்களை துஷ்பிரயோகம் செய்துள்ளதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினராக அனுர நாடாளுமன்ற அதிகாரப்பூர்வ இல்லம் ஒன்றை பெற்றுக்கொண்டுள்ள போதிலும் சொத்து விவரங்கள் வெளியிட்ட போது அதிகாரப்பூர்வ இல்லத்தை பெற்றுக்கொள்வதற்கான தகுதி அவருக்கு கிடையாது என்பது அம்பலமாகியுள்ளது என அந்த அமைப்பு தெரிவித்துள்ளதாக சிவில் மக்கள் புரட்சி அமைப்பின் அழைப்பாளர் ரொஷான் கரவனல்ல சுட்டிக்காட்டியுள்ளார். அனுரகுமார திசாநாயக்க அரச சொத்துக்களை துஷ்பிரயோகம் செய்தமை குறித்த பூரண ஆவண விவரங்களை ரொசான் சமூக ஊடகம் ஒன்றில் வெளியிட்டுள்ளார். இலஞ்ச ஊழல் மோசடி தவிர்ப்பு சட்டத்தின் பிரகாரம் இந்த முறைப்பாடு செய்யப்பட்டதாகவும் நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவருக்கு அதிகாரப்பூர்வ இல்லம் ஒன்றை பெற்றுக்கொள்வதற்கு சில நிபந்தனைகள் காணப்படுவதாகவும் குறிப்பிட்டுள்ளார். நாடாளுமன்றிலிருந்து 40 கிலோமீட்டர் தொலைவில் தமக்கோ அல்லது தமது வாழ்க்கை துணைவியின் பெயருக்கோ சொத்துக்கள் இல்லாவிட்டால் வீடு அல்லது அடுக்குமாடி குடியிருப்புகளை வாடகைக்கு விடாதிருந்தால் அதிகாரப்பூர்வ இல்லத்தை பெற்றுக்கொள்ள முடியும். எனினும் அனுரகுமார வெளியிட்ட சொத்து விவரங்களில் தனது மனைவியின் பெயரில் 2007ஆம் ஆண்டில் வீடு ஒன்று கொள்வனவு செய்யப்பட்டமை குறித்த தகவல்களை வெளியிட்டுள்ளதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அந்த வீட்டுக்கும் நாடாளுமன்றத்துக்கும் இடையில் 28.5 கிலோமீட்டர் தூரம் காணப்படுவதாகவும் அனுரகுமார அரசாங்கத்துக்கு நட்டம் ஏற்படும் வகையில் செயற்பட்டுள்ளதாகவும் குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. ஊழல் மோசடி தவிர்ப்பு பிரிவுக்கு போலியான குற்றச்சாட்டு சுமத்தி முறைப்பாடு செய்தால் அவ்வாறானவர்களுக்கு 6 மாத கால சிறை தண்டனை விதிக்கப்பட முடியும் என்பதை தெரிந்தே இந்த முறைப்பாட்டை செய்வதாக ரொஷான் கரவடல்ல தெரிவித்துள்ளார். மீண்டும் கூடிய வரிசை, மக்களிடம் மன்னிப்பு கோரிய அமைச்சர் அலி சப்ரி. இலங்கையில் கடவுச்சீட்டு விவகாரம் தொடர்பில் அரசாங்கத்தின் பிரதிநிதி என்ற ரீதியில் மக்களிடம் மன்னிப்பு கோருகிறேன் என வெளிவிவகார அமைச்சர் அலி சப்ரி தெரிவித்துள்ளார். எதிர்வரும் அக்டோபர் 16ஆம் திகதியே கடவுச்சீட்டு புத்தகங்கள் கிடைக்கப்பெறும் என்று வெளிவிவகார அமைச்சர் அலி சப்ரி தெரிவித்துள்ளார். இன்று முதல் தினமும் 1000 கடவுச்சீட்டுகளை முன்னுரிமை அடிப்படையில் வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என குடிவரவு குடியகல்வு திணைக்களம் தெரிவித்துள்ளது. பத்தரமுல்லையில் அமைந்துள்ள குடிவரவு குடியகல்வு திணைக்களத்தின் பிரதான அலுவலகத்துக்கு அருகில் கடவுச்சீட்டுகளை பெற்றுக்கொள்ளும் நோக்கில் பெரும்பாலானோர் நேற்று இரவை அதே இடத்தில் கழித்துள்ளனர். பல நாட்களாக இப்படியே தங்கியிருக்கும் மக்களுக்கு டோக்கன் வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டது. குடிவரவு திணைக்களம் வசம் வைத்திருக்கும் வெற்று கடவுச்சீட்டுகளின் எண்ணிக்கை மட்டுப்படுத்தப்பட்ட நிலையில் இருப்பதனால் குடிவரவு திணைக்களத்தின் பிரதான அலுவலகத்துக்கு முன்பாக இவ்வாறு வரிசை உருவானது. இவ்வாறானதொரு பின்னணியிலேயே புதிய இலத்திரனியல் கடவுச்சீட்டு அறிமுகம் செய்யப்படும் வரை அக்டோபர் மாதம் வரை நீடிப்பதால் அத்தியாவசிய காரணங்களுக்காக மாத்திரம் கடவுச்சீட்டுக்கு விண்ணப்பிக்குமாறு திணைக்களம் பொதுமக்களிடம் கோரிக்கை விடுத்துள்ளது. எனினும் குடிவரவு குடியகல்வு திணைக்களத்தின் பிரதான அலுவலகத்துக்கு இன்று காலை அதிகமானோர் வருகை தந்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. போர் குற்றவாளிகளை எமது அரசாங்கம் தண்டிக்காது, அனுரகுமார பகிரங்கம். மனித உரிமை மீறல்கள் மற்றும் போர் குற்றங்கள் தொடர்பாக குற்றம் சாட்டப்பட்ட எவரையும் தண்டிக்க தனது அரசாங்கம் முயலாது என்று தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க கூறியுள்ளார். சர்வதேச ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய செவ்வியல் அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். அதற்கு பதிலாக மனித உரிமை மீறல்கள் என கூறப்படும் குற்றங்களை விசாரிப்பதும் பாதிக்கப்பட்டவர்களின் குடும்பத்தினருடன் உடன்பாட்டை பெறுவதிலும் கவனம் செலுத்துவதாக அவர் கூறியுள்ளார். அரசாங்கம், துருப்புக்கள் மற்றும் தமிழீழ விடுதலை புலிகள் ஆகிய இருதரப்புமே யுத்தத்தின் போது பாரதூரமான மனித உரிமை மீறல்களில் ஈடுபட்டதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இது ஐக்கிய நாடுகளின் மனித உரிமைகள் பேரவை விசாரணைகளை நடத்துவதற்கு ஏதுவாக அமைந்தது.
பொறுப்புக்கூறல் தொடர்பான பிரச்சினை பழிவாங்கும் வகையில் இருக்கக்கூடாது. ஒருவரை குற்றம் சாட்டும் வகையில் இருக்கக்கூடாது. ஆனால் உண்மையை கண்டறிய வேண்டும். அத்தோடு பாதிக்கப்பட்டவர்கள் கூட யாரும் தண்டிக்கப்படுவார்கள் என்று எதிர்பார்க்கவில்லை. என்ன நடந்தது என்பதை மட்டுமே அவர்கள் அறிய விரும்புகிறார்கள் என தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க கூறியுள்ளார். இத்துடன் செய்திகள் நிறைவுக்கு வருகின்றன. மற்றும் ஒரு செய்தியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெறும் நான் என்றும் உங்கள் அன்பின் தாஜுதீன் ரைஸ்.